விசுவாச அறிக்கைங்கிறது தான் என்ன? நான் வசனத்தை அறிக்கை செய்யும்போது என் வாயை திறந்து கர்த்தர் சொல்லுகிற காரியங்களை என் வாயால் நான் சொல்லும்போது நான் என்ன பண்ணுகிறேன்? என்னுடைய இருதயமாகிய நிலத்திலே நான் இந்த விதையை விதைக்கிறேன். என்னுடைய எதிர்காலத்துக்காக, நான் நன்றாக இருக்கும்படியாக, என்னுடைய சுகத்துக்காக, என்னுடைய வாழ்வுக்காக, என்னுடைய வெற்றிக்காக நான் என்னுடைய இருதயத்தில் நான் என்ன பண்ணுகிறேன்? விதையை விதைக்கிறேன். நிறைய பேர் தப்பாக புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறாங்க. இல்லை அவர் இல்லாதது இருக்கிற மாதிரி சொல்ல சொல்கிறாங்க. கிடையாது. இல்லைன்னு தெரியும், எனக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியும். இருக்கும்படியாக தான் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதை உண்டாக்கும்படியாக தான் நிலத்தில் விதையை விதைத்து அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன் என்று நான் அறிக்கையிடும்போது என் அப்பத்தை தண்ணீரை ஆசீர்வதித்து அவர் வியாதியை விலக்குகிறார், ஆயுசு நாட்களை பூர்ணப்படுத்துகிறார், என்னுடைய சுகம் வேகமாய் துளிர்க்கும். அவரின் நோய்களை ஏற்றுக்கொண்டு வேதனைகளை சுமந்து தீர்த்தார். அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன், அவர் என் பரிகாரியாய் கர்த்தர் என்றெல்லாம் நான் சொல்லும்போது நான் வியாதியை மறைக்கலை, வியாதி இருக்கிறதை இல்லைன்னு சொல்லலை, இல்லாதிருக்கிற சுகத்தை இருக்கும்படியாக நான் அறிக்கை பண்ணிக்கின்றிருக்கிறேன். ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் இது. இல்லாதிருக்கிற சுகத்தை எனக்கு வந்து அது உண்டு என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய சரீரத்தில் உண்டாகும்படியாக நான் அதை அழைத்து கொண்டிருக்கிறேன். நான் அழைத்து கொண்டிருக்கிறேன். அழைச்சாதானே வரும் அது. நிறைய பேர் தப்பான காரியங்களை அழைத்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு உட்காந்துட்டு இருக்காரு, ஏன் இங்கே வரல அவர்? ஏன்னா நான் கூப்பிடல, கூப்பிட்டா தானே வருவாங்க. அதுதான் வேத வசனத்தில் இதை எப்படி சொல்லியிருக்குன்னா, இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன். இது நானோ இல்லை மற்றவர்களோ உண்டாக்கின ஒரு வழி அல்ல, கர்த்தரே அப்படி ஒரு வழியை உண்டாக்கிட்டார். இப்படி தான் இதை ஆப்ரேட் பண்ணும், இப்படி தான் விசுவாசம் வேலை செய்யும், இப்படி தான் காரியங்கள் நடக்கும்ன்றதை கர்த்தர் ஏற்படுத்தி வச்சுட்டார். இப்படி இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைத்து இப்படி தான் பண்ணுவோன்றதை கர்த்தர் ஏற்படுத்தி வச்சிட்டார். அதனால தான் நாம் அறிக்கை செய்கிறோம். அறிக்கை செய்யும்போது நிலத்தில் விதை போனால் எப்படி அந்த நிலத்துக்குள்ளே போய் அது ஜெர்மினேட் ஆகி வேரூன்றி அந்த இது அப்படியே பெரிய மரமாக வளர்ந்து கனி கொடுக்குற அளவுக்கு ஒரு பெரிய வேலை நடக்குதோ, அதுபோல் நம்முடைய ஆவிக்குள்ளாக ஒரு பெரிய வேலை நடக்க ஆரம்பிக்கிறது. நீங்கள் சொல்லி பாருங்கள், சில காரியங்களை வாயை திறந்து சொல்லி பாருங்கள். எனக்கு எதிராக எழும்பும் ஆயுதங்கள் ஒன்றும் வாய்க்காமற் போகும், நான் செய்கிறதெல்லாம் வாய்க்கும். இது ஒரு 3-4 வாரம் சொல்லிட்டே வாங்களேன். அடிக்கடி நாள் முழுக்க எப்போல்லாம் நேரம் வருதோ அப்போல்லாம் எனக்கு எதிராக எழும்புகிற ஆயுதங்கள் ஒன்றும் வாய்க்காது, நான் செய்கிறதெல்லாம் வாய்க்கும். நான் ஆபிரகாமின் சந்ததி.